உங்களுடைய தலைமையிலே தாங்கள் செல்கின்றோம் என்கின்ற விடயத்தை தெளிவாக கூறுகிறார். ஆனால் இந்த சுமந்திரன் என்கின்ற ஒரு நபர் உங்களுடைய கட்சியிலே வந்து இந்த கட்சி
மகாநாட்டிலே காங்கிரஸ் கட்சி உட்பட தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு தீர்மானத்தை எடுத்ததை
2 பாராளுமன்ற ஆசனங்களை வைத்திருந்த தமிழரசு கட்சி அதன் பின்னர் படிப்படியாக குறைந்து 18, 10 இப்படி வந்து ஒரு ஜனாதிபதி தேர்தலை இலக்காக கொண்டு ஒரு காய் நகர்த்தல் நகர்த்தப்படுவதாக கூறப்படுகிறது. இப்படி செல்கின்ற பொழுது ஒரு பொருளாதார ரீதியான பின்னடைவிலிருந்து அவர் ஓரளவு
அதனை ஒப்புக்கொண்டு தேவையான பொருளாதார நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளித்தும் கடன்களை வழங்கியும் தீர்வை அடைவதற்குமான சந்தர்ப்பங்களும் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் ஜனாதிபதியாக தேர்தல் ஒன்றை நடத்துவதற்கு ஆயத்தமாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் நாங்கள் திட்டவட்டமாக சொல்லுகின்ற
கட்சிகள் எங்களோடு இருக்க வேண்டாம் என்று பல மேடைகளில் கூறியவர் சுமந்திரன் அவர்கள். கரைபடிந்த ஆயுதம் தூக்கியவர்கள், கரைபடிந்தவர்கள் அப்படியாக இருந்தால் அவர்கள் வெளிவரும் என்று பல விமர்சனங்களை முன்வைத்து அவர் கூறிய விமர்சனங்களுக்கு திரு செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் வினோதலிங்கம், சித்தார்த்தன் போன்றவர்களும் பதிலையும் கூறியிருக்கின்றார்கள். அப்படி இருக்க உங்களுடைய தலைமையிலே தாங்கள் செல்கின்றோம் என்கின்ற விடயத்தை தெளிவாக கூறுகிறார். ஆனால் இந்த சுமந்திரன் என்கின்ற ஒரு நபர் உங்களுடைய கட்சியிலே வந்து இந்த கட்சிகளை பிளவுபடுத்தி அவர் ஒரு அரசாங்கத்தின் பின்னணியில் செயற்பட்டு கட்சிகளை பிளவுபடுத்துவதுதான் அவருடைய நோக்கமாக செயற்படுவதாக தானே பேசப்படுகிறது. இதற்கு நீங்கள் தற்பொழுது இருக்கக்கூடிய தலைவர் என்ற வகையிலே என்ன கூறுகின்றீர்கள்?
நான் இப்படியான விவாதங்களுக்கு தலைவர் அல்ல. அவ்வாறான விடயங்களை நான் எழுப்பி அதில் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கு நான் விரும்பவில்லை. நாங்கள் ஒற்றுமைக்காக என்னென்ன சந்தர்ப்பங்கள் இருக்கின்றதோ அதை பின்பற்றி நாங்கள் ஒரு ஒற்றுமையான இனத்தின் விடுதலைக்காக உழைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களைத்தான் நாங்கள் உருவாக்க வேண்டும். பொது வழியில் உங்களுடைய கேள்விகளுக்கு நாங்கள் பதிலளித்துக் கொண்டிருந்தால் நாங்கள் அந்த ஒற்றுமை அடைவது சாத்தியமாயிருக்காது. ஆனபடியால் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட தனிப்பட்ட நடவடிக்கைகளினால் ஏற்படுகின்ற கருத்துகள், மோதல்கள் இவற்றை தீர்க்கின்ற வார்த்தை பிரயோகங்களும் செயற்பாடுகளும் அந்த ஒற்றுமையாக ஒரு இலட்சியத்தை அடைவதற்காக தமிழ் தேசத்தினுடைய விடுதலைக்காக நாங்கள் உழைப்பதற்கு முரண்பாடுகளை தவிர்த்து கொண்டு இணக்கங்களை ஏற்படுத்தி அந்த அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபட்டு செயல்படுவதற்கும் அந்த தமிழர்களுடைய விடுதலைக்காக உழைப்பதற்கும் என்னென்ன வார்த்தைகளை பாவிக்க வேண்டுமோ, என்னென்ன செயற்பாடுகளை செய்ய வேண்டுமோ, எந்தெந்த அடிப்படையில் நான் செயல்பட வேண்டுமோ ஒற்றுமைக்காகவும் இணக்கத்துக்காகவும் அதன் அடிப்படையில் லட்சியத்தை அடைவதற்காகவும் இருக்கின்ற சந்தர்ப்பங்களை நான் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒருவரை பற்றியும் ஒரு கட்சிகளை பற்றியும் நான் இந்த சந்தர்ப்பத்திலும் முரண்பாடுகள் ஏற்படுகின்ற வார்த்தை பிரயோகங்களையோ செயற்பாடுகளையோ நான் செய்வதற்கு ஆயத்தமாக இல்லை.
உங்களுடைய ஆரம்ப அகிம்சை வழியிலான போராட்டங்களிலிருந்து, அறவழி போராட்டத்திலிருந்து, ஆயுத போராட்டத்திலிருந்து தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய மாவை சேனாதிராஜா தான் ஒரு போராளிகளை ஒன்றிணைப்பதிலேயோ அல்லது அவர்களை வழிநடத்துவதிலேயோ சிறந்த தலைவர் என்று கூட நினைக்கிறேன். முன்னாள் விடுதலை புலிகளுடைய இராணுவ கட்டளை தளபதி கருணா அவர்கள் ஒரு நேர்காணலில் தெரிவித்தார். எல்லா தலைவர்களையும் சுட்டுக் கொள்ளுமாறு பிரபாகரன் உத்தரவிட்ட பொழுது மாவை சேனாதிராஜா தான் அதுக்கு பரிந்துரைத்தார். அவர் மட்டும் ஒரு சிறந்த தலைவர் என்று நச்சாட்சி கொடுத்ததாக கூட, பிரபாகரன் அவர்கள் நச்சாட்சி கொடுத்ததாக கூட கருணாமன் அவர்கள் நேரடியாகவே தெரிவித்திருந்தார். அப்படியாக இருக்க உங்களுடைய தலைமையிலான அந்த தமிழரசு கட்சி இல்லாமல் போவது என்பது வந்து ஒரு கவலைக்குரிய விடயமாக தென்படுவதாகத்தான் நான் அதை பார்க்கின்றேன். அதுதான் உங்களிடம் அந்த கேள்வியை தொடுத்தேன்.
அதற்கு அது இல்லாமல் போகிறது என்று நீங்கள் கற்பனை செய்வதை நான் ஏற்க ஆயத்தமில்லை. அந்த கற்பனையை நான் அதற்கு பதிலளிக்க வேண்டிய தேவையும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் தமிழரசு கட்சி 48ஆம் ஆண்டில் தந்தை செல்வநாயகம் அவர்களால் ஆரம்பித்து அதனுடைய வளர்ச்சியும் அதனுடைய செயற்பாடுகளும் முக்கியத்துவம் பெறுகின்ற காலகட்டத்தில் தந்தை செல்வநாயகம் அவர்கள் எங்களுக்கு காட்டியிருக்கின்ற வழி காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு ஜிஜி பொன்னம்பலம் அவர்களிடமிருந்து வேறுபட்டு தமிழரசு கட்சியை ஆரம்பித்து 24 ஆண்டுகள் வளர்ச்சி அடைந்ததற்கு பின்னரும் அந்த நேரத்திலே ஒரு அரசியல் அமைப்பு 74ஆம் ஆண்டு 76ஆம் ஆண்டு பாதைகளில் ஒரு புதிய அரசியலமைப்பு உருவாக்க வேண்டும் என்ற நிலையிலும் தமிழ் மக்களுடைய போராட்டத்தை தீவிரமாக எல்லோரும் இணைந்து ஒற்றுமைப்பட்டு செயல்பட வேண்டும் என்ற கருத்திலும் தமிழரசு கட்சியுடைய தலைவர் தந்தை செல்வநாயகம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு திரு ஜிஜி பொன்னம்பலம் அவர்களுடைய வீட்டுக்கு சென்று நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும் என்று அவரிடம் வேண்டுகோள் விட்டதற்கு அடிப்படையில் வட்டக்கோட்டையிலே அப்பொழுது நாங்கள் சிறைச்சாலைகளுக்குள் இருந்தாலும் அந்த விடயங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்ட நாங்கள் வட்டுக்கோட்டையிலே இழந்த சுதந்திரத்தை தமிழ் மக்கள் தமிழ் தேசம் இழந்த சுதந்திரத்தை மீட்பதற்கு சுதந்திர தமிழ் அரசு என்று 47 உச்சரித்த தந்தை செல்வா 76ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை மகாநாட்டிலே காங்கிரஸ் கட்சி உட்பட தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சிகள் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான ஒரு தீர்மானத்தை எடுத்ததை நான் இப்பொழுது நினைவு கூற விரும்புகின்றேன், முன்வைக்க விரும்புகின்றேன். ஜி பொன்னம்பலம் 24 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் காங்கிரஸாகவும் தமிழரசு கட்சி வளர்ச்சி பெற்ற நிலையிலும் தந்தை செல்வநாயகம் அவர்கள் காங்கிரசினுடைய பொன்னம்பலம் அவருடைய வீட்டுக்கே சென்றார் ஒற்றுமைக்காக. அதை நான் இப்பொழுது மிக சிறந்த ஒரு உதாரணமாக காட்ட முடியும். அந்த தலைவர்கள் ஒன்றுபட்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணி, தமிழர் விடுதலை கூட்டணி, மன்னிக்கணும், தமிழர் விடுதலை கூட்டணி என்று வட்டுக்கோட்டையிலே தமிழுடைய சுதந்திரத்தை உச்சரித்து தீர்மானங்கள் எடுத்து ஒன்றுபட்டு செயல்பட்ட காலத்தையும் நான் இந்த சந்தர்ப்பத்திலே பதிலாக உங்களிடம் குறிவைக்க விரும்புகின்றேன். அதுபடியால் நாங்கள் கட்சிகளுக்கு இடையிலே கட்சிகளுக்கு மத்தியிலே பிளவுகளை அல்லது குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தை பிரயோகங்களையோ அதற்கான அந்த அடிப்படையிலாவது செயற்பாடுகளையோ நாங்கள் தெரிந்தெடுக்காமல் ஒற்றுமை பெற்று ஒரு இலட்சியத்தில் தமிழருடைய தேசத்தின் விடுதலை, தமிழ் மக்களுடைய விடுதலைக்காக உழைக்கின்ற உத்திகளை, தீர்மானங்களை நாங்கள் எடுத்து ஒற்றுமையாக செயல்படுவோம் என்ற விடயத்தை மட்டும்தான் நான் இப்பொழுது பேசுவதற்கு முன் வந்திருக்கின்றேன்.
இல்லை, ஒற்றுமையை நான் ஏற்றுக்கொள்கிறேன். உங்களுடைய பேச்சில் அந்த ஒற்றுமை எவ்வாறு இருந்தது, வரலாறுகள் எல்லாம் உண்மை. நாங்கள் என்றால் மாகாண சபை முதலமைச்சரிலிருந்து அப்படியே படிப்படியாக இந்த கட்சி தமிழரசு கட்சியினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருந்த அத்தனை கட்சிகளும் இன்று சிதறுண்டு இருப்பது என்பது அது தமிழ் மக்களை ஒரு பலவீனப்படுத்துகின்ற ஒரு நிலைப்பாடாக தான் இருக்கின்றது.
அது வந்துவிடாமல் காப்பாற்ற வேண்டும் என்பதைத்தான் நான் இதுவரையும் அளித்த பதில்களிலிருந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அது அவ்வாறான தோற்றத்தை நாங்கள் பத்திரிகைகள் பொது வழியிலே அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பிளவுகளை ஏற்படுத்தக்கூடியதற்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசிக் கொண்டிருப்பதை நான் அதற்கு பதிலளித்துக் கொண்டிருப்பது தவறு என்று நான் நினைக்கின்றேன். அவ்வாறான எண்ணத்தை நாங்கள் பொது வழியில் பேசிக் கொண்டிருப்பது கூட சரியல்லை. ஒற்றுமையாக இருக்க வேண்டும், இனத்தின் விடுதலைக்காக அனைவரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் இருந்து நாங்கள் எந்த விடயத்திற்கும் பதில் அளிக்கின்றவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். ஏனைய வலிந்து விடயங்களை முன்னெடுத்து பிளவுபடுத்தக்கூடிய சந்தர்ப்பங்களுக்கு உருவாக்குவதற்கு நான் ஆதரவு அளிக்க முடியாது. அப்படியான கருத்துக்கள் உண்மையாக இருக்க எல்லோரும் மிக அண்மையில் கூட ஏனைய கட்சிகளுடைய தலைவர்கள் என்னோட வந்து பேசினார்கள். நாங்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பேசுகின்றோம். அடிப்படையில் எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அப்படி சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலும் சமஷ்டி கட்டமைப்பிலும் ஒரு அரசியல் தீர்வை காண வேண்டும் என்று சொல்லுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையில் இருக்கின்ற கட்சி கூட கொள்கை அடிப்படையிலும் அதை அடைகிற வழியிலும் ஒன்றாகத்தான் இருக்கின்றார்கள். உரிய நேரத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு செயல்பட்டிருக்கின்றோம். இந்திய அரசுக்கோ சர்வதேசத்துக்கு முன்னாலோ இனத்தின் விடுதலைக்காக எடுத்த தீர்மானங்களை முன்வைப்பதில் அனைத்து கட்சிகளும் கையெழுத்து வைத்து ஒற்றுமையாக நாங்கள் செயல்பட்டு வந்திருக்கின்றோம். அவர்களைத்தான் நாங்கள் முன்னிலைக்கு கொண்டு வந்து ஒற்றுமையாகவே செயல்படுவதற்கு இருக்க வேண்டுமே தவிர எதிர்பாராமல் ஏற்படுகின்ற அல்லது தற்செயலாக கிடக்கின்ற தற்செயலாக பிளவுபட்டு நிற்கின்ற சந்தர்ப்பங்களை உச்சரித்துக் கொண்டு அவைக்கு முன்னணி முக்கியத்துவம் கொடுத்துக் கொண்டு நாங்கள் பேசுவதை நான் விரும்பவில்லை. ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒன்றுபட்டிருக்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக நாங்கள் ஒரு சுய நிர்ணய அடிப்படையில் சமஷ்டி அடிப்படையில் ஒரு அரசியல் தீர்வைத்தான் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்பதில் நாங்கள் ஒன்றுபட்டு நிற்கின்றோம். அந்த அடிப்படையில் நாங்கள் எதிர்காலத்திலும் அரசியல் தீர்வுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுது சர்வதேசத்துக்கு முன்னாலும் ஐநாவுக்கு முன்னாலும் இலங்கை அரசுக்கு முன்னாலும் நாங்கள் ஒற்றுமையான தீர்மானத்தையும் ஒற்றுமையான செயற்பாடுகளையுமே நாங்கள் கொண்டிருக்க வேண்டும் என்பதை நான் மீண்டும் வற்புறுத்தி சொல்ல விரும்புகிறேன்.
இல்லை வந்தால் எப்படி ஒற்றுமையாக வருவது? அதாவது வந்து அதான் என்னோட இன்று ஒரு டிஜிட்டல் யுகம். அதாவது வந்து இன்று ஒரு வளர்ச்சி அடுத்த தலைமுறைக்கு அதை கடத்தி செல்ல வேண்டும். இன்று சமூக ஊடகங்கள் பொதுவாக அதில் முதலிடம் பிடித்து இன்று இங்கு அந்த ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட அந்த சமூக ஊடகங்கள் ஊடாகத்தான் தனது வெற்றியை உறுதிப்படுத்துகிறது. ஏனையவர்களும் பல தொழில்நுட்பங்களின் ஊடாக வந்திருக்கிறார்கள். ஆகவே நாம் பாரம்பரியமான ஒரு கட்சி தமிழரசு கட்சி, அதனூடாக வழிநடத்தி கொண்டு போகின்ற பொழுது அடுத்த வார தலைமுறை இந்த ஒரு நான் என்னதை கூறுகிறேன் என்றால் 22 பாராளுமன்ற உறுப்பு ஆசனங்களை வைத்திருந்த தமிழரசு கட்சி அதன் பின்னர் படிப்படியாக குறைந்து 18, 10 இப்படி வந்து இன்று ஒரு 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 அரைவாசியும் கூட இருக்கின்ற அந்த சூழ்நிலை உருவாகுவதை விட்டு அதனை மீளவும் அதனை இந்த தலைமுறைக்கும் எடுத்துச் செல்லுகின்ற ஒரு செயற்பாட்டை செய்வதற்கான ஒரு தலைமைத்துவம் அதை உருவாக்குகின்ற பொழுது அதனை சீராக உருவாக்க வேண்டும் என்றுதான் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
நான் சுருக்கமாக மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அதே கேள்விகளை திரும்ப திரும்ப ஒரு பொது வழியில் உச்சரித்து என்னிடம் கேள்விகளை கேட்பதற்கு நான் பொருத்தமானவன் அல்ல. அதுக்கு நான் இடம் அளிக்க முடியாது. நான் ஒற்றுமைக்காக நாங்கள் செயல்பட வேண்டும், ஒரு இலட்சியத்தை விடுதலை இலட்சியத்தை அடைவதற்காக நாங்கள் செயல்பட வேண்டும் என்று நான் பல தடவைகள் ஒவ்வொரு கேள்வியிலும் நான் பதில் சொல்லி வந்திருக்கின்றேன். அதுதான் இப்பொழுதும் ஏதாவது பிளவுகள் இருக்குமானால், அதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்குமானால் அதை தவிர்த்து நாங்கள் எல்லாரும் தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்டவர்கள், சுய நிர்ணய உரிமை அடிப்படையிலும் ஒரு சமஷ்டி கட்டமைப்பில் ஒரு அரசியல் தீர்வை எட்டுவதற்கும் நாங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு இருக்க வேண்டும் என்ற முயற்சியை நான் கொண்டிருக்கின்ற பொழுது அதுதான் எங்களுடைய விடுதலையை அடைவதற்கு, வெற்றியை அடைவதற்கு சரியான ஒரு நிலைப்பாடாக இருக்கும் என்பதை கொண்டிருக்கின்ற என்னிடம் திரும்ப திரும்ப அதே ஒத்த கேள்விகளை நீங்கள் எழுப்புவதை நான் விரும்பவில்லை. அது பொருத்தமும் அல்ல. நாங்கள் இந்த பொது வழியில் நான் என்னிடம் ஒரு கேள்வியை கேட்கின்ற பொழுது அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது என்ன காரணம் கொண்டும் சர்ச்சைக்கும் விமர்சனங்களுக்கும் பிளவுகளுக்கும் இடமளிக்கின்ற கருத்துக்களை மாவை சேனாதிராஜா முன்வைக்கவும் மாட்டார், சொல்லவும் மாட்டேன். நாங்கள் ஒற்றுமைக்காக நான் எதிர்காலத்திலும் எனக்கு கிடைக்கிற சந்தர்ப்பம் ஒவ்வொன்றிலும் ஒன்றுபட்டு இனத்தின் விடுதலையை அடைவதற்காகவே மட்டும்தான் நான் பதிலளிப்பேன், அதைத்தான் சொல்லுவேன், அதைத்தான் செய்வேன். அதற்காக நாங்கள் எங்களை அர்ப்பணித்து வேலை செய்வோம் என்பதை நான் மீண்டும் மீண்டும் கூறி வைக்க விரும்புகிறேன்.
சரியான தலைமைத்துவம் என்பதனுடைய அந்த லீடர்ஷிப் என்கின்ற ஒரு முகபாவனையோடு உங்களுடைய பதில்கள் இதிலே அமைந்திருந்தது. உண்மையில் அது பாராட்டத்தக்கது. நன்றி. இதுவரை நேரமும் தினப்புயல் கல நிகழ்ச்சியிலே தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவென்றும் அதிலே நாங்கள் பிளவுகளை ஏற்படுத்தியதான கருத்துக்களை ஊடகங்கள், அதாவது சமூக ஊடகங்கள் தெரிவித்த பொழுதிலும் நாங்கள் பிளவுகளை ஏற்படுத்துகிற கருத்துக்களை கூறி ஒற்றுமையை சீர்குலைக்க விரும்பவில்லை என்கின்ற ஒரு தலைமைத்துவம் கொண்ட ஒரு பதிலை அவர் வழங்கியிருந்தார். ஆனால் பல விமர்சனங்கள் இவ்வாறு இருக்கின்றது. அந்த விமர்சனங்களை தான் நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மக்கள் மத்தியிலே கொண்டு போவதற்கான ஒரு களத்தை இந்த இடத்தில் உருவாக்கியிருந்தோம். அந்த அடிப்படையில் தமிழரசுக் கட்சியினுடைய மகாநாடு 17வது மகாநாட்டில் அந்த தீர்மானங்கள் எடுக்கப்பட்டு எவ்வாறு கட்சியினுடைய கட்டமைப்பை வளர்த்தெடுப்பது, கொண்டு செல்வது, எவ்வாறான நிலைப்பாட்டை அதிலே நாங்கள் கொண்டு வருவோம் என்ற கருத்தை தெரிவித்தார். நீங்கள் ஏன் போட்டியிடவில்லை என்கின்ற ஒரு கேள்வி அவரிடம் கேட்ட பொழுது, அல்லது உங்களைத்தான் சிறந்த ஒரு தலைவராக பலரும் முனங்காட்டுகிறார்கள், அந்த சந்தர்ப்பத்திலும் நீங்கள் அதை ஏன் வரவில்லை என்கின்ற பொழுது, ஜனநாயக வழியிலே பாரம்பரிய வழியிலே வந்த தமிழரசு கட்சி அந்த கொள்கையை கையாண்டு ஏதாவது தான் தலைமை பதவியினை ஏற்றுக்கொள்ளாது நான் செல்கின்றேன், ஏனையவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதாக ஒரு மனம் திறந்த ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றார். அந்த அடிப்படையிலே தமிழரசு கட்சியினுடைய ஒற்றுமை ஏனைய கட்சிகளை ஒன்றிணைக்க வேண்டும் என்கின்ற அவருடைய விருப்பம் என்பது அவருடைய உள்ளார்ந்த மனதிலிருந்து இத்தனை பேருடைய கால போராட்ட அனுபவங்கள் கிட்டத்தட்ட நான் நினைக்கின்றேன் ஒரு 3 சதாப்தங்களுக்கு மேற்பட்ட ஒரு போராட்ட வீரராக பலரும் இனங்கண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அவருடைய பதில்கள் அமைந்திருக்கின்றது. எவ்வாறாக இருப்பினும் தமிழ் மக்களுடைய தீர்வு திட்டம் அவர்களுடைய காலத்திலேயே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு சரியாக வழங்கப்பட வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு, மக்களுடைய எதிர்பார்ப்பும். ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் எப்படி இவைகளெல்லாம் அமையப் போகிறது என்பது பற்றி திறப்பியல் களம் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறது. நன்றி, வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம்.